கடகராசி அன்பர்களே, இறைவன் அருளால எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும். திருக்கணிதப்படி பெயர்ச்சியாகிற சனி பகவான் 9ஆம் வீட்ல சஞ்சாரம் செய்ய இருக்கிறதால இது நாள் வரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த கடன் பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறையும். உங்களது செல்வம், செல்வாக்கு, பெயர், புகழ் இதெல்லாம் உயரக்கூடிய காலம்னு சொல்லலாம். பிரிந்த உறவுகள், கருத்து வேறுபாடு இருந்த உறவுகள்னு எல்லாம் இனிமே தானாக வந்து நட்பு பாராட்டுவதை கண்கூடா பார்ப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லா விஷயத்திலையும் சரி சரின்னு அனுசரிச்சு போகிறது நல்லது. உங்க குடும்பத்துல நீண்ட நாட்களாக தடைபட்டு இருந்த சுபகாரியங்கள் கைகூடும். சுய தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல வளர்ச்சி, லாபம், யோகம் எல்லாமே உண்டாகும். தொழில் ரீதியா எதிர்பார்க்கிற உதவிகள் எல்லாம் சரியான தக்க சமயத்துல கிடைக்கும். உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு வேலையில உற்சாகமா செயல்படக்கூடிய காலம். ஆனா பேச்சுல மட்டும் கவனம் இருக்கணும். வார்த்தையை விட்டுடாதீங்க. மற்றபடி ஊதிய உயர்வு, பதவி உயர்வு எல்லாம் உண்டு. விவசாயிகளுக்கு வந்து இந்த வருஷம் வந்து பயிர் விளைச்சல் வந்து நல்லாவே இருக்கும். அரசு வழியில எதிர்பார்க்கறது வந்து கடனுதவி ஈஸியா கிடைக்கும். மாணவ பிள்ளைகள் வந்து ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பீங்க. குறிப்பா வந்து விளையாட்டுத் துறையில ஆர்வம் இருக்கிற பசங்க நல்லா சாதிப்பீங்க. அடிக்கடி குலதெய்வத்தை நினைக்கணும். முடியும்னா அடிக்கடி போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். தொட்டது துலங்கும். குலதெய்வம் துணை நிற்கும். பெருமாள் தாயார தவறாம வழிபாடு செய்துக்கிட்டே வாங்க. ஏற்றமும் மாற்றமும் பார்க்கக்கூடிய வசந்த காலம் இது. உங்களது குல தெய்வ அருளால் குடும்பம் செழிக்க வேண்டும் என்று நமது Om Tamil Calendar நிறுவனம் மனதார வாழ்த்துகிறது. வாழ்க வளமுடன்.